இந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது நல்ல குணம் தானே? விடாமுயற்சிங்கிறது நல்ல குணம் தானே? ஒரு இச்சை என்ற ஆசை வந்து உண்டான உடனே, நமக்குள்ள ஒரு இச்சை, இச்சைனாலும் ஆசைனாலும் ஒண்ணுதான், அது உண்டான உடனே அது தன்னை நிறைவேற்றிக்க முயற்சி செய்யுது. அந்த முயற்சிக்கு அதிக பலம் தேவைப்படும் போது அது விடாமுயற்சியா மாறும். அந்த முயற்சிக்கு வந்து அதிக பலம் தேவைப்படும், அப்ப அது விடாமுயற்சியா மாறுது. அதை பெறுவதற்கு சற்று சிரமம் ஏற்படும் போது சாதாரண முயற்சி விடாமுயற்சியா மாறுது. சிரமம் இல்லாம பெற்றா முயற்சியிலே கிடைச்சிருது. அங்க ஒரு சிரமம் இருக்குது அப்படிங்கும்போது விடாமுயற்சி எடுக்கணும். முயற்சிங்கிறது ஒரு சாதாரண எஃபோர்ட் கொடுக்கறதுனா விடாமுயற்சி அதிக எஃபோர்ட் போடுறது, அதை நிறைவேற்ற பாக்குது, எப்படியாச்சும் தன்னுடைய இச்சை ஆசையை நிறைவேற்ற பாக்குது. நல்ல குணம் தானே. ஆனா ஒரு இச்சை அப்படிங்கிற ஆசை உண்டான உடனே அது நமக்கு தேவையா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அது தேவைன்னு மனசுக்கு பட்டுட்டா முயற்சியும் விடாமுயற்சி எடுக்கலாம். ஆனா தேவையே இல்லை அப்படிங்கிற போது ஏன் அதுக்காக விடாமுயற்சி எடுக்கணும்? அது தன் கொள்கையில லட்சியம் அப்படின்னு இருந்தா விடாமுயற்சி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்காக எடுக்கிற முயற்சி வந்து வீண் முயற்சி தான். விடாமுயற்சிங்கிறது வந்து அது உனக்கு தேவை அப்படிங்கிற அமைப்பு அதுல இருந்து அதனோட லட்சியம் கொள்கை அப்படின்னு இருந்தாதான் அந்த விடாமுயற்சி அந்த இடத்துல எடுக்கணும். இல்லைன்னா விடாமுயற்சிங்கிற பேர்ல நீ எடுக்கிற வீண் முயற்சியா போயிடும்.